வணக்கம் நேர்களே, கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த நாளுக்கான ஐந்தாவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது ரப்பர் தொழிற்சாலைக்கான ஊழியர் ஒருவருக்கு, சிற்றூழியர் ஒருவருக்கு ஒரு வேகன்சி இருக்கின்றது. கியூபெக் செயின்ட் அஸ்லீமில் இந்த வேலைவாய்ப்பு இருக்கின்றது. பதினேழு புள்ளி ஐந்து டாலர்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு வழங்கப்படும். இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப். உடனடியாக வேலையை ஆரம்பிக்கலாம். பணிகளை பொறுத்தவரையிலே இயந்திரங்களுடன் தான் நீங்கள் அதிகமாக வேலை செய்ய வேண்டி வரும். மேலும் இயந்திர பராமரிப்பு மற்றும் சுத்தம் செய்தல் ஆகிய பணிகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடிய குடிமக்கள், கனடாவிலே நிரந்தர அனுமதி பத்திரம், வதிவிட அனுமதி பத்திரம் இருப்பவர்கள், தற்காலிக பணி அனுமதி பத்திரம் இருப்பவர்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே info at pen hyphen P A K hyphen C O P A K dot com. அதே போல வேலைக்கு அப்ளை செய்வதற்கான இறுதி தேதி இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேலும் இந்த டீடைல்ஸை வந்து வாட்ஸ்அப்லேயே கொடுத்திருக்கின்றோம். இமெயில் அட்ரஸ் போன்றவற்றை தெளிவாக நீங்கள் காப்பி பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே போல உடனுக்குடன் அப்டேட்ஸும் வரும். ஸோ வாட்ஸ்அப்பிலும் இணைந்திருங்கள் நேர்களே. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்பேமிங்கை தவிர்ப்பதற்காக கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும்தான் அந்த குழுவிலே அனுமதிக்க முடியும். ஆகவே உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.